Please subscribe Sadhguru Sai Creations.
திடீர்னு நம்ம வந்து கோவப்படுறோம், இல்லை திடீர்னு happy யாக இருக்கிறோம், இல்லை திடீர்னு டிப்ரெஷன் ஆகிறோம், லோன்லியாக ஃபீல் பண்ணுறோம், நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது. இந்த மாதிரியான காரணங்கள் நிறைய பேருக்கு நமக்கு இருக்கிறத பார்க்குறோம். Sadhguru Sai creations viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் ஏற்படக்கூடிய நிறைய நோய்களுக்கு நம்ம என்னதான் மருந்துகள் எடுத்தாலும் மனநலம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சில உடல்நலை உபாதைகள் இருக்கும்போது மனநலத்திலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தோம்னா அடிக்கடி ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்ற மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது. ஸோ ஹார்மோன் செக்ரேஷன் மாறும்பொழுது நமக்கு என்ன பண்ணால் மனநிலையும் மாற்றம் ஏற்படுறத பார்க்க முடியுது. திடீர்னு நம்ம வந்து கோவப்படுறோம், இல்லை திடீர்னு happy யாக இருக்கிறோம், இல்லை திடீர்னு டிப்ரெஷன் ஆகிறோம், லோன்லியாக ஃபீல் பண்ணுறோம், நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது. இந்த மாதிரியான காரணங்கள் நிறைய பேருக்கு நமக்கு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் பார்த்தோம்னா அதிகமாக கோவப்படுறது, சிலருக்கு வந்து டக்குன்னு கோபம் வருது, நான் ரொம்ப ஷார்ட் டெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடலில் கோபம் அப்படின்றது இந்த உணர்வு, நிறைய உணர்வுகள் நம்ம இருந்தாலும் கோபப்படுறோம் அப்படின்னா நம்ம உடலில் ஒரு எட்டு செகண்ட் ஆறு பத்து செகண்ட்ஸ்க்கு நம்ம வந்து எயிட் ஆர் டென் செகண்ட்ஸ்க்கு நம்ம கோவப்படுறோம்னா அதோட பாதிப்பிலிருந்து நம்ம உடல் வெளியில் வர்றதுக்கு கிட்டத்தட்ட பத்து மணி நேரங்கள் ஆகுதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து சொல்வாங்க, கோபம் வந்துடுச்சுன்னா உடனே எனக்கு வந்து தலைவலி அதிகமாக வருது, உடனே தூங்கி எந்திரிச்சாதான் சரியாகுது எனக்கு, இந்த மாதிரியான கண்டிஷன் நிறைய பேருக்கு நம்ம பார்க்க முடியுது. இப்போது கோபம் அப்படின்னு படும்போது நம்ம உடலில் பார்த்தீங்கன்னா பாடியில் ரொம்ப ஹீட் ஜென்ரேட் ஆகுறது, ஹார்ட்டோட துடிப்பு, இதய துடிப்பு அதிகமாகுது, பால்பிட்டேஷன் அதிகமாகிறது, நம்ம இதய துடிப்போட சவுண்டு நமக்கே கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப அதிகமாக ஸ்வெட் ஆகிறது, உள்ளே வந்து நமக்கு இந்த அட்ரினல் கிளான்ஸ் எல்லாம் அதிகமாக செக்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். தேவையில்லாத ஆசிட்ஸ் நம்ம உடலில் அதிகமாக செக்ரேட் ஆகும். பொதுவாக இந்த ஆசிட் அதிகமாக செக்ரேட் ஆகும்போது உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. So healthy tissues and cells இது எல்லாமே அழிக்கப்படுதுன்னு சொல்லலாம். முக்கியமாக நிறைய பேருக்கு ஸ்டொமக் அல்சர், வயிற்று பகுதியில் புண்கள் ஏற்படுவதற்கு அதிகமான இந்த ஆசிட் செக்ரிஷன் ஒரு காரணமாக இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி மனநிலையிலே நம்ம இருந்தோம்னா உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆல்கஹால் எடுக்கிறவங்க, இல்லை ஸ்மோக் பண்ணுறவங்க, வேறு ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருக்குது, அன்ஹெல்த்தி டயட் எடுக்கிறோம், இந்த மாதிரி ஃபுட் எடுத்து நமக்கு வர நோயை காட்டிலும் சைலண்ட்டாக நம்ம இந்த மாதிரி கோபப்பட்டு கோபப்பட்டு நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே இதனால் பாதிக்கப்படுது. நம்ம நோய் நிலைக்கு நம்மளே ஆட்படுத்திக்கிறோம் அப்படின்றது தான் உண்மைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் மூட் ஸ்விங் அப்படின்ற ஒரு பிரச்சனை.
திடீர்னு வந்து சந்தோஷமாக இருக்கிறது, எக்ஸ்ட்ரீம் சந்தோஷம், திடீர்னு வந்து ஒரு மாதிரியான மன அழுத்தத்திற்கு போகிறது, இந்த மாதிரி. அதே மாதிரி பைபோலார் டிசார்டர் நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். இந்த கண்டிஷன் எல்லாமே நம்ம உடலில் செக்ரேட் ஆகிற ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால, ஏதோ ஒரு நோய் நிலையினாலேயோ சில உடல்நல மாற்றத்தினாலேயோ, முக்கியமாக நம்ம எடுக்கக்கூடிய உணவுமே என்ன ஆகுதுன்னா நம்ம மனநிலையை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கண்டிஷனில் நிறைய பேருக்கு இந்த மூட் ஸ்விங் அப்படின்றது வருது. பொதுவாக நாற்பது வயதை கடந்த பெண்களுக்கு இது அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நியரிங் மெனோபாஸ் ஸ்டேஜ், அதாவது மாதவிடாய் முழுவதுமாக நிற்கும் தருவாயில் நமக்கு இந்த மூட் ஸ்விங் வந்து நிறைய பேருக்கு வருதுன்னு சொல்லலாம். என்னன்னா திடீர்னு வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறது, திடீர்னு பர்ஸ்ட் அவுட் ஆகிறது. என்னன்னா சாதாரணமாக வீட்டில் ஒரு குழந்தைகளோ இல்லை கணவன் ஏதாவது சொல்லும்பொழுதோ திடீர்னு வந்து கத்துறது, நார்மலாக தானே இருந்தா நான் இப்போ என்ன கேட்டுட்டேன் திடீர்னு இப்படி கத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம கிளினிக்கில் வர நிறைய பேருக்கு அந்த நியரிங் அந்த ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸில் கடந்து இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு கூட வர குழந்தைகளும் சொல்லுவாங்க, ஹஸ்பண்டும் நிறைய பேர் சொல்லுவாங்க, மேம் திடீர்னு கோவப்படுறாய், உங்ககிட்ட இப்போ எனக்கு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது, டக்குன்னு இவ கோவப்பட்டுருவாளோன்னு பயமாக இருக்குது, நீங்கள் இருக்கிறதுனால கோவப்படலன்னு நினைக்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மூட் ஸ்விங் வந்து நிறைய பெண்களுக்கு இருக்குது. இதற்கு காரணம் என்னென்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். நம்ம உடலில் நிறைய டிஃபிஷியன்சி அந்த டைமில் ஏற்படும். விட்டமின் டிஃபிஷியன்சி, முக்கியமாக கால்சியம் டிஃபிஷியன்சி ஏற்படும். நிறைய பெண்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் குறைபாடு இருக்கிறதுனால இந்த மாதிரி மூட் ஸ்விங் வருது. இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, திடீர்னு ஒரு லோன்லி ஃபீல், யாருமே நம்ம வந்து கவனிக்க மாட்றாங்க, நம்ம மேலே யாருக்குமே அக்கறை இல்லை, நம்ம ஃபேமிலியில் எல்லாரையும் பார்த்துக்கிறோம், நம்ம மேலே யாருக்குமே ஒரு அக்கறை இல்லைன்ற மாதிரி ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறது. ஸோ அதிகமாக ஒரு லோன்லி ஃபீல், நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது, ஓவர் திங்கிங், ஒரே விஷயத்த பல கோணங்களில் வந்து ரொம்ப திங்க் பண்ணி திங்க் பண்ணி ரொம்ப டிப்ரெஷனுக்கு வந்துடுவாங்க. இது எல்லாமே வந்து மேம் இந்த மாதிரியெல்லாம் எனக்கு திடீர்னு முன்னாடியெல்லாம் நான் இப்படி இல்லை, நாங்கள் வெளியில் போயிருந்தோம், ஹாப்பியாக வந்து ஒரு ட்ரிப் மாதிரி போயிருந்தோம், திடீர்னு நான் வந்து இந்த மாதிரி கோவப்பட்டு காரணமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு அப்புறம் கோவப்பட்டு அது எல்லாமே எல்லாரோட சந்தோஷத்தையும் பாதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பின்னாடி நான் திங்க் பண்ணி பார்க்குறப்போ அப்போ தான் எனக்கு தெரியுது இந்த விஷயத்துக்கு போய் நான் இப்படி ரியாக்ட் பண்ணிட்டேனேன்னு எனக்கே வருத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இதற்கு எல்லாமே என்னென்னா நம்ம பாடியில் அந்த ஈஸ்ட்ரோஜன் குறைபாடு ஏற்படுறது, தைராய்டு ப்ராப்ளம் நிறைய பெண்களுக்கு இருக்கும். ஸோ தைராய்டு டிஃபிஷியன்சி இரு இருந்துச்சுன்னா அந்த மெனோபாஸ் டைமில் மூட் ஸ்விங் அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்படும். இது எல்லாமே எப்படி நம்ம பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னா முக்கியமாக நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகள். இந்த உணவு முறைகள் தான் நம்மளுடைய எல்லா ஆக்டிவிட்டீஸுமே முக்கியமாக மனநிலையும் தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். இப்போ கால்சியம் டிஃபிஷியன்சி இருக்குது, இல்லை விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்குன்னா அதற்கேற்ற மாதிரி உணவுகள் எடுக்கணும். குறிப்பாக இன்னும் சில பெண்களுக்கு பிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவோம், ப்ரீ மென்சுரல் சிண்ட்ரோம்.
எப்படி நம்ம வந்து இப்போ மெனோபாஸ் டைமில் இந்த மூட் ஸ்விங் வர்றது ஒரு காமனாக இருக்கா, அதே மாதிரி பிஎம்எஸ் மென்சஸ் ஒவ்வொரு டைம்லையும் நமக்கு வந்து periods வருவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த சிம்டம்ஸும் ஏற்படும். ஸோ நார்மலாக இப்போது வந்து பார்த்திங்கன்னா டீனேஜில் இருக்கிற கேர்ள்ஸ் குழந்தைகள் நிறைய பேர் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து எரிஞ்சு விழுறது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எரிஞ்சு விழுறது, எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, சரியாக ஸ்டடீஸில் கவனம் செலுத்த முடியலன்னு இந்த மாதிரியான ப்ராப்ளமும் நிறைய பேருக்கு இருக்குது. இதற்கு எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா ஹெல்த்தி டயட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த டைமில் ரொம்ப காரமாக இல்லை ஸ்பைஸியாக முக்கியமாக நான்வெஜ் எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூட் ஸ்விங் இருக்குது அதிகமாக, இப்போ ஆண்கள் வந்து ரொம்ப கோவப்படுறாங்கன்னா இந்த மாதிரியான உணவுகளை நம்ம தவிர்த்துட்டு ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவுகளை எடுக்கலாம். ஸோ காரம் இல்லாத உணவுகளோ இல்லை அதிகமான புளிப்பு உப்பு இல்லாத உணவுகள் நம்ம எடுக்கலாம். மைண்ட் ரிலாக்ஸ் பண்ண, இப்போ ஒரு விஷயத்துக்கு கோபம் டக்குன்னு வருதா, இல்லை கோபம் வர மாதிரி ஒரு விஷயம் இருக்கா, ஸோ அதை கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம ஒரு half an hour or one hour தள்ளி போட்டோம்னா அதோட வீரியம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நமக்குமே வந்து ஸோ அடுத்தடுத்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தெளிவு ஏற்படும். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அதிலிருந்து விலகி இருந்துட்டு அதுக்கப்புறம் அதை ஹேண்டில் பண்ணிக்கலாம். எடுக்கக்கூடிய உணவு, இப்போ ரொம்ப கோவமாக இருக்கீங்களா, கொஞ்சம் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தண்ணீர் நம்ம நிறைய குடிக்க குடிக்க என்ன ஆகுனா பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிகல்ஸ் அதிகமாக செக்ரேட் ஆகக்கூடிய அந்த ஆசிட் எல்லாமே கரைஞ்சி வெளியில் வர ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு வந்து என்னெல்லாம் தயிர் இல்லைன்னா பால் சார்ந்த உணவுகளை நிறைய உணவில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பால் தயிர் எடுக்கல அப்படின்றவங்க தேங்காய் பாலை உணவில் எடுத்துக்கலாம். தேங்காய் பால்லேருந்து எடுக்கக்கூடிய தயிரும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் நிறைய எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இதுக்கப்புறமும் வந்து பார்த்தோம்னா உடல் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய உணவுகளையோ இல்லை செயல்களையோ நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இரவு நேரத்தில் ரொம்ப ஹெவியாக சாப்பிட்றது, ஆயிலி டயட் நிறைய எடுக்கிறது, இதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். முக்கியமாக பெண்களுக்கு பார்த்தோம்னா இந்த மெனோபாஸ் டைமில் வரக்கூடிய அந்த மூட் ஸ்விங், இதற்கு நம்ம ஸ்பெஷலாக என்னென்ன பண்ணுவோம் அப்படின்னா உணவு முறைகளில் அதிகமாக ஃபோலிக் ஆசிட் இருக்கக்கூடியது, இப்போ வெந்தயம் எடுத்துக்கோங்க, இல்லை வெந்தயம் களி மாதிரி எடுத்துக்கோங்க, கேழ்வரகு எடுங்க, கேழ்வரகு வந்து களி மாதிரியோ இல்லை டெய்லி வந்து மால்ட் மாதிரி அது வந்து பாலோடு சேர்த்து ஏலக்காய் பொடியோடு சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது கால்சியம் குறைபாடு இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய சதாவரின்ற மருந்து பெண்களுக்கு அனைத்து வயதினர்களுக்குமே ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த மெனோபாஸ் டைம்லேயோ இல்லை பிஎம்எஸ் டைம்லேயோ நம்ம இந்த சதாவரியை எடுத்துக்கலாம். சதாவரியை நெய்யோடு கலந்தா இல்லை சதாவரி நெய்யாக மருந்தாகவே இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தோம்னா சதாவரி லேகியமாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி சித்த மருந்துகளும் எடுத்துட்டு முக்கியமாக இதற்கு உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ வாக்கிங் பண்ணுறோம், இல்லை தியான பயிற்சிகள், இல்லை yoga பண்ணுறோம் அப்படின்னும் போது மனது ஒருநிலைப்படும். ஸோ அதிகமாக கோபம் வருதா, மூட் ஸ்விங் வருதா, நான் சொன்ன இந்த சின்ன சின்ன குறிப்புகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதேமாதிரி மெனோபாஸ் டைமில் நம்ம வீட்டில் பெண்கள் இருக்காங்கன்னா ஸோ மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து ஹெல்த்தி டயட் எடுக்கிறாங்களா, சரியான நேரத்துக்கு தூங்குறாங்களா, நம்ம அவங்க மேலே கவனம் செலுத்துகிறோமா அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இந்த பதிவு நிறைய பேருக்கு, ஸோ சைலண்ட்டாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை இதற்கு எல்லாத்துக்குமே இது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.